கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா ஆட்கொண்டு நடத்தும் விசுவாசம். மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளையென்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள். எபிரேயர் 11:23. விசுவாசத்துக்கு ஒரு பரீட்சை உண்டு. இந்த பரீட்சைக்காக உபயோகிக்கப்படும் கருவி சோதனை என்று அழைக்கப்படுகிறது. சோதனை நேரத்தில் தங்களுடைய விசுவாசத்தை இழந்து போகிறார்கள். விசுவாசிகள் என்று அழைக்கப்பட முடியாது. தங்களுடைய விசுவாசத்தை காத்து கொள்கிறவர்களே விசுவாச வீரர்கள் ஆவர். இரட்சகரும் விடுதலை அளிக்கிறவருமான கர்த்தராகிய இயேசு பிறந்தபோது சாத்தான் அவரை உடனே அழிக்க விரும்பினான். அவ்வாறே இஸ்ரவேலரை எகிப்தினின்று விடுதலையாக்கி ரட்சிக்கும்படி தேவனால் அனுப்பப்பட்ட மோசே பிறந்தபோதும் சாத்தான் அவனை அழிக்க விரும்பினான். அப்படியே ஜனங்களை பாவத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் ரட்சிக்க நாம் பிரயாசப்படும் போது பிசாசானவன் நம்மேல் கோபம் கொண்டு நம்மை அழிக்க எத்தனிக்க கூடும். கர்த்தராகிய இயேசுவையும் மோசேயையும் பிசாசானவனால் தொட முடியாமற் போனது போல அவனால் நம்மையும் தொட முடியாது. ஏனெனில் கர்த்தர் நம்மை சுற்றிலும் ஒரு மதிலாயிருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளையை மறைத்து வைப்பது என்பது ஒரு மதியீனமான செயலாக இருக்கும் என்று மோசேயின் பெற்றோர் அறிந்திருந்தனர். எவ்வளவு காலம் அவனை மறைத்து வைக்க முடியும்? பிள்ளையின் அழுகுரலை ராஜாவின் வேவுக்காரர் கேட்டால் என்ன சம்பவிக்கும் என்பவை போன்ற பயங்கள் அவர்களில் தோன்றியிருக்கக்கூடும். அப்படிப்பட்ட பயங்கள் நியாயமானவையாக தோன்றினும் மோசேயின் பெற்றோரில் இருந்த விசுவாசம் அசைக்கப்பட முடியாததாக இருந்தது. அவர்களுக்கோ அல்லது அவர்களுடைய பிள்ளைகளுக்கோ எந்த ஒரு தீங்கும் நேரிடாது என்று அவர்களில் இருந்த விசுவாசம் அவர்களுக்கு கூறிற்று. தாய்மாருடைய கரங்களினின்று பார்வோனின் சேவகர்கள் பிள்ளைகளை பிடுங்கிக் கொண்டு செல்வதை அவர்கள் கண்டிருக்க கூடும். குழந்தைகளின் சடலங்கள் நீல நிற நைல் நதியில் மிதந்து கொண்டிருப்பதையும் கூட அவர்கள் கண்டிருக்க கூடும். மோசேயின் பெற்றோருக்கு எவ்வளவு மகத்துவமான விசுவாசம் இருந்திருக்கிறது.
விசுவாசத்தின் அனந்த ஞானத்தை பாருங்கள். விசுவாசமானது முதலாவது மோசேயின் பெற்றோரோடு பேசி சுற்றியிருக்கும் அபாயங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் கூட அவனை ஒளித்து வைக்கும்படி அவர்களிடம் கூறிற்று. பின்பு பிள்ளையை ஒரு நாணற் பெட்டியில் வைத்து நதியோரமாய் நாணலுக்குள் வைக்கும்படி விசுவாசமானது அவர்களிடத்தில் கூறிற்று. நதியில் முதலைகளும் மற்ற பல அபாயகரமான ஜந்துக்களும் உண்டு என்பதை அவனுடைய பெற்றோர் அறிந்திருந்தனர். அவர்களுக்கு விசுவாசமிராதிருந்தால் அவர்களால் எவ்வாறு அப்படி செய்திருக்க முடியும்? ஆம், அன்பான தேவ பிள்ளையே, விசுவாசம் பயம் அறியாது. உனக்கு உன்னுடைய தேவன் மேல் விசுவாசம் இருக்குமானால் உன்னால் அவருக்காக பெரிய காரியங்களை செய்யக்கூடும். இருள் நிறைந்த அறியப்படாத இடங்களுக்கு நீ தைரியத்தோடு சென்று அழிவை நோக்கி நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கும் ஆத்துமாக்களை தப்புவிக்கலாம். ஆமேன்.